அம்பாறை பொத்துவில் சர்வோதயபுரம் கிராமத்தில் உள்ள ஆத்திமுனை பாலத்தடியிலும் பசரிச்சேனை துவையாற்றின் கரையோரங்களிலும் வயல் பகுதிகளான குஞ்சானோடை பாலத்தடியிலும் நாவலாறு பகுதியிலும் முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் குறித்த பகுதிகளுக்கு அச்சத்துடன் செல்ல நேரிடுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அண்மையில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தை அடுத்து முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக மக்கள் கூறுகின்றனர்.
என்ன சைஸ்?
அதிகப்படியான முதலைகள் இவ்விடத்தில் இருப்பதை நாங்கள் கண்ணூடாக காண்கின்றோம். மிகவும் அச்சத்தின் காரணமாக நாங்கள் பின்வாங்கி செல்லக்கூடிய நிலைமையும் ஏற்படுகின்றது. எல்லோரும் பயந்த நிலைமையில் தான் இப்பாடை பாதையை கடக்க வேண்டியதாக இருக்கின்றது.
கா அதிகாலையில் ஆறு மணிக்கு நேரத்திலும் கூட முதலைகள் வீதிகளில் படுப்பதை நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். இரவு நேரங்களில் முதலையானது வீதிகளில் நடுவே குறுக்கறுத்து ப தூங்குவதன் காரணமாக மக்கள் தனது அன்றாட நிலைமையை முன்னெடுத்துச் செல்வதில் பாரிய அசௌகரியம் ஏற்படுகின்றது.
குடியிருப்புகளுக்கு செல்லும் வீதிகளிலும் விளை நிலங்களிலும் இருக்கும் முதலைகளை பிடித்து வேறு பகுதிகளில் விடுவிப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் ஏகோபித்த கோரிக்கையாகும்.